இப்போ நீங்கள் 8000 ரூபாலேருந்து 50,000 ரூபாய்க்குள்ள ஏதாவது மொபைல் எடுக்கணும்னு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் தான் அதிகபட்ச பேர் மொபைல் எடுக்க போகிறீங்க. ஸோ என்னென்ன மொபைல்லாம் மார்க்கெட்டில் இருக்குது, என்ன மொபைல் நீங்கள் வாங்கலாம் அப்படின்றத தான் தெளிவாக சொல்ல போகிறேன். இங்கே 8000 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி இந்த பட்ஜெட்டில் என்னென்ன மொபைல் இருக்குது, அதில் என்ன மொபைல் பெஸ்ட்டாக இருக்குது, ஏன் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற தெளிவான டீட்டெயில்டான வீடியோவாக இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ பொறுமையாக பாருங்கள். நீங்கள் சரியான மொபைலை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கான ஒரு தெளிவான வீடியோவாக இது இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் பார்க்குற ப்ராடக்டான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் 8லேருந்து 10,000 ரூபா பட்ஜெட்குள்ள மொபைல் எடுக்கிறீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வரது போகோவோட C75, Redmi A4, இன்ஃபினிக்ஸோட Infinix Hot 50, Lava Blaze 3 5G, Poco M6 Plus, Poco M7, Moto G35, Moto G45, iQOO Z9 Lite, இத்தனை மொபைல்ஸ் வந்து இருந்தது. ஸோ இந்த மொபைல்ஸில் நான் செலக்ட் பண்ணது உங்களோட பட்ஜெட் ஸ்ட்ரிக்டாக 8000 ரூபாய் தான் அப்படின்னா போகோவோட C75 எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ஒரு 5G mobile. அது மட்டும் இல்லாமல் 6.88 இன்ச்சஸ்க்கான HD+ 120 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே, ஸ்னாப்டிராகனோட 4S Gen 2 அப்படின்ற ப்ராசர், 50 MPக்கான மெயின் கேமரா, 5 MPக்கான ஃப்ரண்ட் கேமரா, 5160 mAh battery, 80 வாட்கான fast charging சப்போர்ட்டோட 4 GB 64 GB variant. இதே தான் ரெட்மியோட A4உம், ரெண்டும் ஒரே மொபைல் தான். ஸோ ஒரே ப்ரைஸில் கிடைக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மொபைல் எடுத்துக்கோங்க. இதில் இருக்க ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா ஜியோ 5G மட்டும் தான் இப்போதைக்கு சப்போர்ட் ஆகும். ஏன்னா ஸ்டாண்டர்ட் 5G மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும். ஜியோ மட்டும் தான் அதை தந்துட்டு இருக்காங்க. ஸோ ஏர்டெல் 5G இந்த மொபைலில் சப்போர்ட் ஆகாது. மற்றபடி உங்களுக்கு வந்து 3G 2Gலாம் ஒர்க் ஆகும். ஸோ அதனால அதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கோங்க. 8000 ரூபாய்க்கு இதுதான் பெஸ்ட் மொபைல். இல்லை 10,000 ரூபாய் வர போக முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இதே போகோல M6 Plus தான் கன்சிடர் பண்ணலாம். அது தவிர ஸ்னாப்டிராகனோட 4 Gen 2 அப்படின்ற ப்ராசர் இருக்குது. இதனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. கூடவே உங்களுக்கு 108 MPக்கான dual camera setup, 13 MP front camera, 5030 mAh battery, 33 வாட்கான fast charging support. இது எல்லாத்துக்கும் மேலே 6 GB 128 GB வேரியண்ட்டாக 11,000 ரூபாய்க்கு தராங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் the best மொபைலாக இருக்கும். நம்மளோட பட்ஜெட் 10,000 ரூபாய், ஆனால் இந்த மொபைல் 11,000 ரூபாய் இருக்குன்னு யோசிக்காதீங்க. கார்டு ஆஃபரை யூஸ் பண்ணும்போது சரியாக 10,000 ரூபாய்க்கு உங்களால் வாங்கிக்க முடியும். இப்போ கூட பிக் சேவிங் டேஸ் போயிட்டு இருக்கு ஃப்ளிப்கார்ட்டில். ஸோ இதில் கூட இந்த மொபைல் விலை கம்மியாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு தெரிலனா நீங்கள் நம்மளோட டெலகிராம் சேனலில் இல்லைன்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வர ஆஃபர்ஸ் எல்லாமே சின்ன சின்னதுலேருந்து பெரிய ஆஃபர்ஸ் வரைக்கும். ஸோ டெய்லி இருக்கிற ஆஃபர்ஸ் எல்லாம் எனக்கு ஆஃபர் அப்படின்னு தோன்ற பட்சத்தில், விலை கம்மியாகுது அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க வசதியாக இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். சரி, நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். ஸோ இங்கே 10,000 ரூபா பட்ஜெட்குள்ளே இந்த மொபைலில் மட்டும்தான் 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் தராங்க. கூடவே உங்களுக்கு ஒரு பெரிய ஃபுல் HD+ display தராங்க. ப்ராசருமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. என் ஃப்ரெண்டு யூஸ் பண்ணிட்டே இருக்கான். ஸோ இது வரைக்கும் நான் எடுத்து கொடுத்து ஆல்மோஸ்ட் 3-4 மந்த் ஆயிடுச்சு. ஸோ எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஸோ 10,000 ரூபா உங்களோட பட்ஜெட் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மொபைலை கன்சிடர் பண்ணுங்க. இது தவிர பெட்டர் யூஐ வேணா மட்டும் மோட்டோவோட மொபைல் போய்க்கோங்க.
இல்லை எனக்கு போக்கோ பிடிக்கலன்னு நினச்சிங்கன்னா ஐக்யூவோட Z9 லைட்டை கன்சிடர் பண்ணலாம். இந்த லிஸ்ட்டில் அடுத்து வரது 15,000 ரூபா பட்ஜெட். ஸோ இங்கேயும் நிறைய மொபைல் போட்டிக்கு நின்னாங்க. ஸோ நான் வந்து என்னென்ன மொபைல்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சமீபமாக லான்ச் ஆன விவோவோட T4x 5G, Nothing Phone 1, சாம்சங்கோட M35, Narzo 70 Turbo, Moto G64, ரியல்மியோட 14X, போகோவோட M7 Pro. நீங்கள் தெளிவாக சொல்லணும்னா ஒவ்வொரு மொபைலும் ஒவ்வொரு இடத்துல பெட்டராக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணலாம். சரி, இந்த மொபைல்ஸில் எந்த மொபைல் இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் விவோவோட விவோ T4x போய்க்கலாம். ஏன்னா இதை வந்து நீங்கள் கார்டெலாம் யூஸ் பண்ணும்போது ஒரு 13,000 ரூபா ப்ரைஸ்க்குள்ளே வாங்கிட முடியும். ஸோ இந்த ப்ரைஸ்க்கே உங்களுக்கு ஃபுல் HD plus display, மீடியாடெக்கோட Dimensity 7300 அப்படின்ற ப்ராசர், 6500 mAh பெரிய பேட்டரி, 44 வாட் வரைக்கும் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் பட்ஜெட் ஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது போய்க்கோங்க. இங்கே உங்களோட பட்ஜெட் 15,000 ரூபா போக முடியும்னா ரியல்மியோட நார்சோ டர்போ எடுக்கிறது பெட்டர். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு AMOLED display 120 Hz refresh ரேட்டோட with in display finger print சாரோட வந்துருது. மற்றபடி எல்லாமே வந்து நம்ம வந்து விவோவில் பார்த்த மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7300 அப்படின்ற ப்ராசர் கொஞ்சம் ஓவர் கிளாக் பண்ண ப்ராசர். ஸோ அதனால பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் லைட்டாக பெட்டராக இருக்கும். இது தவிர ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங்குமே தந்திருக்காங்க. கேமரா மட்டும் சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. ஒரு வேளை எனக்கு கேமரா பெட்டராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாம்சங்கோட M35 போய்க்கோங்க. இல்லை யூஐ பெட்டராக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நத்திங்கோட ஃபோன் 1 போய்க்கோங்க. இப்போ இருக்கிற ஆஃபரில் அது வந்து 13,000 ரூபாய்க்கு கிடைக்குது. நல்ல டீல். ஸோ லிங்க் கீழே கொடுக்குறேன், வேணும்னா இந்த மொபைலை கன்சிடர் பண்ணுங்க. அடுத்து 15லேருந்து 20,000 ரூபாய் பட்ஜெட்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கேயும் நிறைய மொபைல் வருதுங்க. நத்திங்கோட நத்திங் ஃபோன் 2A, போகோவோட X6 Pro, போகோவோட X7, OnePlusோட OnePlus Nord CE4, ரியல்மியோட Realme P2 Pro, ஐக்யூவோட Z9s, விவோவோட Vivo T3 Pro. இத்தனை மொபைல் இருக்குது. இது எல்லாத்துலேயும் the best அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவோவோட T3 Pro தான். நீங்கள் கண்ணை மட்டும் சொல்லிடலாம். ஏன்னா லான்ச் ஆகும்போது 25,000 ரூபாய், இப்போ ஆஃபர் காரணமாக 22,000 ரூபாய். அது போக நம்ம வந்து கார்டை யூஸ் பண்ணோன்னா 19,500 ரூபாய்க்கு இந்த மொபைல் வந்துடுது. ஸோ இதை வந்து நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்மளோட டெலகிராமில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பீரியடில் எடுத்திருந்தீங்க. இது வந்து தரமான டீல். 19,500 ரூபாய்க்கு இதில் கிடைக்கிற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.77 inches curved AMOLED display கொடுத்துருக்காங்க. பேக்கில் வீகன் லெதர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஸ்லிம்மாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்லிம்மாக இருந்தாலும் 5500 mAh battery, 80 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் தந்து ஸ்னாப்ட்ராகனோட 7 Gen 3 அப்படின்ற ப்ராசரோட 50 MP main camera, 8 MP wide angle, ஃப்ரண்டில் 13 MPக்கான கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது 20,000 ரூபா பட்ஜெட்குள்ளே யாருமே இந்த அளவு நல்ல ஸ்பெக்ஸோட ஒரு நல்ல கேமராவோட ஒரு நல்ல பேட்டரியோட மொபைல் கொண்டு வரல. உங்களால் கார்டு ஆஃபர்லாம் யூஸ் பண்ண முடியுது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மொபைல் வாங்குறது பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இல்லை இந்த மொபைல் ஆஃபரில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஒன் ப்ளஸோட OnePlus Nord CE4 போய்க்கலாம். இதுவும் 8 GB 128 GB variant 22,000 ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
கார்டை யூஸ் பண்ணும்போது 20,000 ரூபாய்க்கு வாங்கிக்க முடியும். இதுவும் அதே மாதிரி தான். ஆனால் வந்து இதில் வந்து ஃப்ளாட் 120 Hz refresh rate உள்ள display with in display finger சென்சாரோட வந்துருது. இது தவிர ஸ்னாப்ட்ராகனோட 7 Gen 3 processor இதுலேயுமே எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் 100 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் தராங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது செகண்ட் பிளேஸ் கண்டிப்பாக ஒன் ப்ளஸ் தான் தட்டிட்டு போகிறாங்க. எல்லாம் ஓகேப்பா, கேமிங்காக ஒரு மொபைல் சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து போக்கோவோட X6 Pro consider பண்ணுங்க. இங்கே இந்த மொபைலில் இருக்க பிரச்சனை கேமரா எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க, கேமரா மட்டும் நல்லா இருக்காது. மற்றபடி கேமிங்காக மீடியா டெக்கோட டிமென்சிட்டி 8300 அப்படின்ற ப்ராசர் கொடுத்து பர்ஃபார்மன்ஸை அடித்து நொறுக்கியிருக்காங்க. ஸோ தாறுமாறான பர்ஃபார்மன்ஸோட ஒரு சூப்பரான டிஸ்பிளேயோட இந்த மொபைல் வருது. பேட்டரியுமே பெரிய பேட்டரி இருக்குது. இங்கே கேமரா மட்டும் அப்படி இப்படி இருக்கும். எனக்கு வந்து கேமிங் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க கேமராவை பற்றி யோசிக்காமல் இந்த மொபைல் வாங்கிக்கோங்க. அடுத்து 25,000 ரூபா பட்ஜெட். ஸோ இந்த பட்ஜெட்டில் நிறைய 30,000 ரூபா மொபைல் 25,000 ரூபாய் இறங்கி வந்திருக்கு. ஸோ என்னென்ன மொபைல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சமீபமாக லான்ச் ஆன போக்கோவோட Poco X7 Pro, போக்கோவோட Poco F6, ரியல்மியோட GT 60, மோட்டோவோட Edge 50, நத்திங்கோட nothing phone 3A, one ப்ளஸோட OnePlus Nord 4, இந்த எல்லா மொபைலுமே இருக்குது. ஸோ இதில் எனக்கு the best அப்படின்னு தோன்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக் டக்குன்னு சொல்லணும்னா ஒன் ப்ளஸோட OnePlus Nord 4 தான். ஒன் ப்ளஸ் பற்றி பேசும்போது எல்லா ஒன் ப்ளஸை பற்றி பேசும்போதும் அந்த க்ரீன் லைன் இஷ்யூ பிரச்சனை வரும். ஸோ இந்த க்ரீன் லைன் இஷ்யூக்கு அவங்க நாங்கள் சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்பி தான் இந்த மொபைல் எடுக்கணும். அதை தவிர சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் யார் என்ன மொபைல் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கேமிங்காக எடுக்கிறீங்கன்னா போகோவோட X7 Pro consider பண்ணுங்கள். இதில் டிமென்சிட்டி 8400 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. அது ஒரு லேட்டஸ்ட் ப்ராசர், பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா பண்ணுது. இது தவிர இதில் கொடுத்துருக்க 6.67 inches 1.5K OLED டிஸ்பிளேயாக இருக்கட்டும், 6550 mAh பெரிய பேட்டரியாக இருக்கட்டும், 90 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங்காக இருக்கட்டும், IP68 69 ரேட்டிங்காக இருக்கட்டும், இது எல்லாம் சேர்ந்து இது வந்து ஒரு தரமான மொபைலாக காமிக்குது. இதுலேயும் கேமரா ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. அதுக்குன்னு இதை வந்து நல்ல கேமரா இல்லைன்னு சொல்லிட மாட்டேன். ஒரு ஆவரேஜான கேமரா இதில் கிடச்சிடும். ஓவராலாக இதனோட ப்ரைஸுமே உங்களுக்கு 28,000 ரூபா வரும். 8 GB 256 GB variant கார்டை யூஸ் பண்ணி தான் 25,000 ரூபா ப்ரைஸ்க்கு கொண்டு போக வேண்டியிருக்கும். 25,000 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் கேமிங்காக எடுக்கிறீங்கன்னா இது நல்ல மொபைல். இல்லை எனக்கு ஒரு ஆல்ரவுண்டர் மொபைல் வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஒன் ப்ளஸோட Nord 4 flat டிஸ்பிளேயோட இருக்குது, நல்ல கேமரா, 100 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஸ்னாப்ட்ராகனோட 7 Plus Gen 3 metal build, 50 எம்பிக்கான dual camera setup, 16 MP front camera, 8 GB 128 GB variant 29,000 ரூபா இருக்குது. கார்டை யூஸ் பண்ணி தான் நீங்கள் 25,000 ரூபாய்க்கு கொண்டு போக முடியும். என்னப்பா நீ கார்டு கார்டுன்னு சொல்கிற, கார்டு இல்லைப்பா ஒரு மொபைல் வாங்கணும் சொல்லுன்னு கேட்டிங்கன்னா ரியல்மியோட GT 60 try பண்ணுங்க. இதுவுமே ரொம்ப மொபைல் நல்ல மொபைல், ஆல்மோஸ்ட் ஒன் ப்ளஸ்க்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற மாதிரி இருக்கும். கேவ் டிஸ்பிளேயோட அந்த மொபைல். இது தவிர நான் யூஸ் பண்ண வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. கேமரா எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண கேமராலேருந்து ஒரு பெரிய அப்கிரேட் தெரியுது. டிஸ்பிளேலேருந்து பேட்டரிலேருந்து எல்லாமே நல்லாவே பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஸ்னாப்ட்ராகன் 7 Plus Gen 3 கொடுத்து 120 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. இதனோட 8 GB 256 GB variant நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 29,000 ரூபா இருக்கும். ஷாக்காகாதீங்க, அதிலே ஒரு 4,000 ரூபா கூப்பன் கொடுத்துருப்பாங்க. டிக் பண்ணி விட்டீங்கன்னா முடிஞ்சுது. டேரெக்டாக நீங்கள் சும்மா கார்டு யூஸ் பண்ணாமல் பே பண்ணி வாங்கினா கூட 25,000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். தரமான டீல், செக் பண்ணி பாருங்க. அப்படியே பட்ஜெட்டை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி 25லேருந்து 30,000 ரூபா பட்ஜெட்டுக்கு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு என் கண்ணில் பட்டது சமீபமாக விலை கம்மியாக இருக்கிற ஒன் ப்ளஸோட OnePlus 12R, ரியல்மியோட realme GT 6 அப்பப்போ விலை கம்மியாகி வருது, ஐக்யூவோட iQOO Neo 9 Pro, விவோவோட விவோ T3 Ultra. இத்தனை மொபைல் இருந்தது. இதில் எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது ஒன் ப்ளஸோட OnePlus 12R. இதை பெஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ரீசன், இது 40,000 ரூபாயில் இருந்த மொபைல் விலை இறங்கி இப்போ கார்டெலாம் யூஸ் பண்ணும்போது 30,000 ரூபாய்க்கு நம்மளால் வாங்க முடியுது. இது தவிர இதில் ஃப்ளாக்ஷிப் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஃப்ளாக்ஷிப் ப்ராசரான Snapdragon 8 Gen 2 கொடுத்துருக்காங்க. கேமரா, இதனோட மெயின் கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒன் ப்ளஸோட ஃப்ளாக்ஷிப் ஃபோன் அப்படின்றனால ஒரு ஃப்ளாக்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸஸ் தெளிவாகவே தருது. இது எல்லாத்துக்கும் மேலே பெரிய பேட்டரி 5500 mAh battery, 100 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. இது தவிர iQOO Neo 9 Pro இருக்குது. இதுவும் Snapdragon 8 Gen 2 தான். ஸோ அது பிடிக்கலனா இதை கன்சிடர் பண்ணலாம். ஆனால் இது கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா கூட 30,000 ரூபாய்க்கு வரது கஷ்டம். 31 32,000 ரூபாய்க்குள்ள உங்களால் பை பண்ணிக்க முடியும். அடுத்து 30லேருந்து 40,000 ரூபா பட்ஜெட்டுக்கு போயிட்டீங்கன்னா இங்கே வந்து நிறைய மொபைல்லாம் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து ஒன் ப்ளஸோட OnePlus 13R, சாம்சங்கோட S23, விவோவோட Vivo V50. இதில் வந்து இதுதான் பெஸ்ட் அப்படின்றத என்னால் தெளிவாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இது வரைக்கும் ஒரு லிஸ்ட் சொன்னேன்னா அதில் பெரும்பாலான மொபைல் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்ன நல்லா இருக்குன்னு என்னால் சொல்ல முடிஞ்சுது. ஸோ இந்த லிஸ்ட்டில் வர மொபைல் பெருசாக நான் யூஸ் பண்ணதில்லை. ஸோ ஓவராலாக ரிவ்யூஸ் வச்சு பார்க்கணும் அப்படின்னா ஒன் ப்ளஸ் பெட்டராக இருக்க மாதிரி தெரியுது. சாம்சங் வந்து சாம்சங் லவர்ஸ்னே இருப்பீங்க. ஸோ அவங்க சாம்சங் தான் வாங்கணும். கேமரா குறிப்பாக ஃபோட்டோஸில் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விவோ பக்கம் போயிடலாம். இதுவே 40லேருந்து 50,000 ரூபாய் போயிட்டீங்கன்னா நிறைய கம்பெனிஸோட ஃப்ளாக்ஷிப் மொபைல்ஸே இந்த ப்ரைஸ் செக்மெண்ட் தான் இருக்குது. குறிப்பாக 50,000 ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட்டில் ஐஃபோனோட 15 கூட உங்களால் வாங்க முடியும். ஸோ கொஞ்சம் பொறுத்து வாங்கினீங்கன்னா ஐஃபோன் 15 கூட கிடைக்கும். அந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் அதை தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ தரமான மொபைல். நிறைய பேர் சார்ஜ் நிற்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஹெவியாக யூஸ் பண்ணாமல் நார்மலாக ஒரு லைட் யூசர் அப்படின்னா 2 நாளைக்கு தாக்கு பிடிக்கும். சிலருக்கு இது கடுப்பாக இருக்கலாம், ஆனால் எனக்கு 2 நாள் தாக்கு பிடிக்கும். ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன். ஆனால் நான் ரொம்ப ரொம்ப லைட் யூசர், அதிகமாக கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால எப்போவாவது தான் மொபைல் எடுப்பேன். குறிப்பாக நைட் டைம் மட்டும் தான் கொஞ்சம் நேரம் மொபைல் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி மொபைல் தள்ளியே தான் வச்சிருப்பேன். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது 2 நாள் கிடைக்குது. இல்லை கேமராலாம் நான் இன்டென்சிவாக யூஸ் பண்ணேன் அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாள் பேட்டரி லைஃப் தாங்குது. ஸோ 40 to 50,000 ரூபா பட்ஜெட்டுக்கு தனி வீடியோ வேணுமா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நிறைய மொபைல் பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒருவேளை அந்த மொபைல் யூசர்ஸ் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மொபைலில் இருக்க நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதை பார்த்துட்டு ஒரு தெளிவாயிட்டு ஒரு மொபைலை பை பண்ணிப்பாங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. என்னோட ஒர்க் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீ வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.